பிரிட்டனுக்கு மிக அருகில் உள்ள ரஷ்யாவின் அணு ஆயுத தளங்கள் பெரிதும் புதுப்பிக்கப்பட்டுள்ளன என புதிய செயற்கைக்கோள் படங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பால்டிக் கடலோரத்தில் உள்ள தனது மேற்கத்திய பகுதி கலினின்கிராடில் 100க்கும் மேற்பட்ட அணு ஏவுகணைகளை வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. ஸ்வீடனின் SVT ஒளிபரப்பு நிறுவனம் வெளியிட்ட செய்தியில் கலினின்கிராட் மற்றும் பல முக்கிய தளங்களில் புதிய பாதுகாப்பு கட்டிடங்கள், ரயில்வே பராமரிப்பு வசதிகள் மற்றும் கதிர்வீச்சு கண்காணிப்பு உபகரணங்கள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் இஸ்கண்டர் எம் மற்றும் SSC-8 குறுக்கு ஏவுகணைகள் இங்கு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை பிரிட்டனை தாக்கும் அளவுக்கு அதிக தூரம் செல்லும் திறன் கொண்டவை. பெலாரஸில் உள்ள அசிபாவிச்சி மற்றும் ஆர்க்டிக் பகுதியில் உள்ள நொவாயா ஜெம்லியா ஆகியவை அணுசக்தி சோதனைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட வரலாற்று தளங்கள் ஆகும். இங்கு தற்போது புதிய கட்டிடங்கள் உருவாகி வருவதால் ரஷ்யா மீண்டும் அணு சோதனைக்கு தயாராகிறது என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பனிப்போர் காலத்தில் பரிசோதிக்கப்பட்ட சார் பாம் எனும் மிக பாரிய அணுகுண்டு இத்தளத்தில் 1961ஆம் ஆண்டு வெடிக்க வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தற்போது இங்கு ரஷ்ய ராணுவ அதிகாரிகள் நேரில் வருகை தந்துள்ள தகவல்களும் வெளிவந்துள்ளன.